ஆட்டம்.
18, 19 தேதிகளில் மாபெரும் கபாடி போட்டி நடைபெறுகின்றது. முதல் பரிசாக ரூபாய் 20,000, இரண்டாம் பரிசு 15,000, மூன்றாம் பரிசு 12,000, நான்காம் பரிசு 8,000, ஐந்தாம் பரிசு 6,000, ஆறாவது பரிசு 5,000, ஏழாவது பரிசு 4,000, எட்டாம்.
செங்கப்படை அணியினருக்கு தேர்ட் ரைட். ஒரு தேர்ட் ரைட். கிழக்கு புறம் இருக்கும் ஆண்கள் மேற்கு புறம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இங்கிட்டு வாங்க, இடம் இங்கிட்டு நிறைய இருக்கு, வாங்க, தயவுசெய்து வாங்க. அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி, தயவு கூர்ந்து அந்த ஒரு இடத்தை தவிர 4 3 திசையிலையும் இடம் இருக்கு. ராஜபிரியன் ஸ்கோர் கட்ட ஒரு வெற்றி புள்ளி செங்கப்படை அணியினருக்கு தேர்ட் ரைட்.
மனோஜ் அணிபுர்.
செங்கப்படை 3, கோவிலாங்குளம் 2.
Raider out sir. Each one point. இரு அணியினருக்கும் தலா ஒரு. அவங்க கரெக்டா பண்ணுவாங்க. தயவுசெய்து விளையாட்டு வீரர்கள் ஆர்கியூமெண்ட் பண்ண வேணாம்.
செங்கப்படை 4, கோவிலாங்குளம் 3.
செங்கப்படை அணியினருக்கு தேர்ட் ரைட். ஒரு வெற்றி புள்ளி. இப்பொழுது இடைவேளையும் இடமாற்றமும். இடைவேளையின் சிவா அவர்களுக்கு எங்களது MSK நண்பர்கள் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி.
செங்கப்படை 5, கோவிலாங்குளம் 4.
தேர்ட் ரைட் செங்கப்படை. செங்கப்படை அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஒரு வெற்றி புள்ளி. 5 minutes more.
Ashok Tamil Nadu காவல்துறை சாமி வெட்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கவனிக்கப்படுகின்றது.
கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிட ஆட்டம்.
செங்கப்படை 7, கோயிலாங்குளம் 4.
இரு அணியின் கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டம். 5 வெற்றி புள்ளிகள்.
5 புள்ளி.
செங்கப்படை 7 வெற்றி புள்ளிகளையும் கோயிலாங்குளம் பட்டியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார். சரியான ஆட்டம். 2 வெற்றி புள்ளிகள்.
2 சம புள்ளிகள்.
கடைசி 4 நிமிடம்.
செங்கப்படை 10, கோயிலாங்குளம் 9.
சார்
அவர்கள் விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும்
கடைசி 3 நிமிடம்.
உயர் திரு T Murthy charcoal merchant Kovilankulam K Ayyanarpuram B. அதனைத் தொடர்ந்து ஏனாதி கணேசன் பிரதர்ஸ் மண்டல மாணிக்கம்.
11-11 ஈச்சு. 11-11. செங்கப்படை 11, கோயிலாங்குளம் 11.
இரு அணியினரும் சம புள்ளிகள் எடுத்து
கடைசி 2 நிமிடம். இரு அணி கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். கிராம தலைவர் சி போஸ். சரியான ஆட்டம்.
Super right.
3 புள்ளி.
3 வெற்றி பட்டி என்ன இருக்கு?
14-11.
தேர்ட் ரைட் செங்கப்படையினருக்கு தேர்ட் ரைட். ஆட்டம் இனிதே நிறைவடைந்தது. ஆட்டத்தில் கோயிலாங்குளம் பட்டியலினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் வாங்க.
கோயிலாங்குளம் பட்டியலின் கேப்டன் விழாமடைக்கு வருவோம்.
அய்யனார்புரம் vs.
அதுக்கு.